மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம். ச சீமான் தவெகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளப் போகிறார். அதாவது அவர் வைத்து கொண்டால் இருபதுக்கும் மேற்பட்ட சீட்டை வந்து பார்த்திங்கன்னா நமது சீமான் அவர்கள் கேட்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி என்று தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் பேசியது அப்படி. ஏனென்றால் சீமான் பேசினாவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் பேசுபவர் கூட எந்த அளவுக்கு பேச மாட்டார், அந்த அளவுக்கு பேசுவார் நமது சீமான் ஐயா அவர்கள். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் பேச்சுக்காகவே நிறைய தொண்டர்கள் அப்படின்னுட்டு இருக்காங்க. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதாவது இவர்கள் சரிவே காணாத ஒரு கட்சி என்று கூறலாம். அதாவது இத்தனை காலமாச்சு, இருந்தாலும் கூட எந்த ஒரு தொகுதியிலும் ஜெயிக்கவில்லை என்றாலும் கூட அவர்களுடைய சதவீதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கொண்டு தான் போகிறது படிப்படியாக. ஆனால் ஒரு தடவை கூட இன்னும் சரிவை காணாத கட்சி என்று இவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகையால் தமிழகத்தில் இவர்களுக்கும் அதாவது உண்மையான ரசிகர்கள் தொண்டர்கள் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை மக்களே. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா இவர் கூட்டணி வைத்து கொண்டார் ஒரு நல்ல கூட்டணியாகவும் ஒரு வெற்றி பெற கூட்டணியாகவும் இருக்க வேண்டும். அதனால் அது எந்த கட்சி என்றால் அது தவெக கட்சியுடன் தான் கூட்டணியாக இருக்கும் என தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஏன் பார்த்தீங்கன்னா இவர்கள் இருபது சீட் மேற்க மேற்பட்ட சீட்கள் கேட்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி என்னதான் ஒரு சர்வே காணாத கட்சியாக இருந்தாலும் கூட இந்த கட்சிக்கு இருபதுக்கும் மேற்பட்ட சீட் வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய் எந்த ஒரு பதிலும் எந்த ஒரு முடிவும் சொல்லவில்லை. இதை கொஞ்சம் கலந்து ஆலோசித்து தான் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்கப் போகிறது என்று. அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆலில் வச்சால் மட்டும்தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான ஒரு தகவல். அந்த தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன் அரசியல் களத்தில் உங்களுக்கு பிடித்த கட்சி என்று எந்த கட்சி கூறுவீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் அந்த செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.